அப்புறம் செந்தமிழ் ஐயா, செல்வன் ஐயா வேறு பேசணும். நான் சும்மா ஒரு தகவலுக்கு தான் வந்திருக்கேன். ரெண்டே ரெண்டு செய்தி தான். ஒரு செய்தி, இந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு சரியான நபரை தான் நம்ம கூப்பிட்ருக்கோம். ஏன்னா அதில் கொஞ்சம் நிறையா பரிச்சயம் பெற்ற ஒருத்தர் பேசியிருக்காரு சரத்து, அவருக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் சரத் சார், இறைவேந்தன் சார்லாம், செந்தமிழ் செல்வன் சார் மூணு பேரும் சேர்ந்து குறைவான விவசாயிகள் தான் இருக்காங்க. இருந்தாலும் மா சில பிஹெச்டி ஸ்காலர்ஸ் இருக்காங்க, மாணவர் சில பேர் இருக்காங்க. ஒரு மிக்சட் குரூப்பாக தான் இருக்குது. அதனால் நான் ஒரு சின்ன த வேண்டுகோள் தான். மேடம் கூட சொன்னாங்க, அதை மரியாதைக்குரிய செயல் இயக்குனர் கூட சொன்னாங்க. இது ஒரு சின்ன குரூப்பாக இருந்தால் கூட ஒரு இது கொடுக்கும். நம்ம பேசுகிறோம், நம்ம பேச்சை கூட கொஞ்சம் ச ச இறைவேந்தன் சாரும் விரை விரைவாக பேசிட்டு இதில் வந்து இந்த அக்ரோ டூரிசத்துக்கு இப்போ வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம மரியாதைக்குரிய கிறிஸ்துராஜ் அவர்கள் வரதா இருந்துச்சு. அவர் தான் மேனேஜிங் டைரக்டர், தமிழ்நாடு சுற்றுலா அந்த கழகத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர். அவர் வர முடியாமல் போயிடுச்சு. அவருக்கே அனுப்பலாம். அவருக்கு செக்ரட்டரிக்கெல்லாம் நான் அனுப்புகிறேன். VIT உங்களுக்கு தெரியும், VIT வந்து ஒரு தனி மனிதரால் இன்றைக்கி வளர்ந்து உய பெரிய உயரத்தில் இருக்குது. விஐடிலேருந்து போகும்போது பார்ப்பாங்க என்ன ஏதோ அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி ஒரு டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் சரத்து வந்து சரியான நபர் நம்மளோட இருக்கார், ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு. ரொம்ப வேண்டாம், ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பத்து வருஷத்துக்குள்ளே என்ன செஞ்சால் தமிழ்நாட்டில், அவர் சொன்ன மாதிரி இங்கே நம்ம பேரே இல்லாமல் இருக்குது அக்ரோ அக்ரோ டூரிசத்தில் என்ன செஞ்சால் நல்லதுன்னு ஒரு இது கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய சான்சலர் மூலமாக கூட அனுப்பலாம். நீங்கள் இப்போ என் பேரில் போனால் நான் வந்து சாதாரண முதல்வர் தான், நம்மளுடைய எங்களுடைய வேந்தர் ஐயா மூலியமாக கூட அனுப்பலாம். இது மாதிரி இந்த இது இந்த ஆய்வில் இங்கே நடந்த செமினாரில் கொடுத்தாங்க, இந்த இதெல்லாம் செஞ்சோம்னா நல்லா இருக்கும்னு தமிழக அரசுக்கு செல்லலாம். அது கொஞ்சம் நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுங்க. இந்த மூணு பேருமே சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி டாக்டர் மோகன்ராஜ் அவர்கிட்ட கொடுங்க. அதை சொல்ல தான் நான் இங்கே வந்தேன். இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிட்டேன். ரெண்டாவது விஷயம் வந்து செந்தமிழ் செல்வன் சார் வந்து ஒரு சின்ன ஒரு கோடு போட்டார். நான் வந்து கல்லூரி முதல்வர் மூலமாக நான் பக்கத்தில் ஒரு கோடு போட்டேன். அவர் முத முதல்ல கேட்க வந்தார் இதை பற்றி ரொம்ப வருஷம் மூணு மாதம் பேசினார் இதை பற்றி, இது மாதிரி நடத்தணும் ஒன்று அப்படின்னு. ஆனால் கூட்டம் தான் குறைவாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது. பரவாயில்ல, பத்து பேராக இருந்தாலும் ஒரு நல்ல பாயிண்ட்ஸை நம்ம அனுப்பலாம், அரசுக்கு தெரிவிக்கலாம். அவர் சின்ன கோடு போட்டார், நான் ஒரு சின்ன பக்கத்தில் ஒரு கோடு போட்டேன். ஆனால் அந்த கோட்டை வந்து ரோடு ஒருத்தர் போட்டார். ஸோ கோடு போட்டவங்க பெருசாக, ரோடே போட்டது பெருசா சொல்லுங்கள். இல்லை இல்லை, இருந்தாலும் கோடு ஈஸியாக போட்டுடலாம், ரோடு போடுறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ரோடு போட்டது டாக்டர் மோகன்ராஜ், அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். அதனால் இது வந்து நான் எதுவுமே செய்யலை, அப்படியே டைரக்ஷன் நம்ம சினிமா டைரக்டர் மாதிரி அதை பண்ணு இதை பண்ணு அப்படி பண்ணுங்கன்னு சும்மா டைரக்ஷன் தான் கொடுப்பேனே தவிர பண்ணது பூரா அவர் தான். என்னை வந்து கேட்பார், அப்படி பண்ணுங்க மோகன்ராஜ், இப்படி பண்ணுங்க மோகன்ராஜ். ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருக்கு கிளாஸ் இருக்குது, அதர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஒர்க்கு. இது ஒரு தனிப்பட்ட முறையில் இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் வந்து நேரம் இருக்காது. ஸோ அவர் டாக்டர் மோகன்ராஜ் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பத்து நாளாக இதை பற்றியே தான் பேசுவார். அந்த கிருஷ்ணராஜ் சார்கிட்ட இது பண்ணுறது, இங்கே இவர்கிட்ட பேசுகிறது, என்னகிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுறது. ஸோ அதனால் இந்த ரோடு போட்டது வந்து அவர் தான். அவருக்கு நம்ம எல்லா சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்குவோம்.
அஹ் Sarath sir, Thiruvelan sir, Senthamizh sir sir எல்லாம் சேர்ந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ரொம்ப நிறைய கொடுக்க வேண்டாம். ஒரு அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் கொடுத்தாலும் அதை வந்து அரசு வந்து ஒரு மூணாவது செய்யணும். நிறைய கொடுத்தாங்கன்னா படிக்க விட மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி துல்லியமாக என்ன சமய சமயத்தில் இந்த இந்த மாதிரி ஆலோசனைகள் அரசுக்கு தேவைப்படும் சமயத்தில். அதுவும் இப்போ நம்ம கிறிஸ்துராஜ் சார் வந்து இங்கே வரதா இருந்துச்சு, வரல. அதனால் அவருக்கு டைரெக்டாக அனுப்பிச்சா அவர் நிச்சயம் செக்ரட்டரிட்ட கொடுப்பாரு, இது மாதிரி அனுப்பிச்சு VIT-லேருந்து அனுப்பிச்சிருக்காங்கன்னு. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் த- அஹ் கொஞ்சம் பேசுகிற நேரத்தையாவது குறைச்சி இந்த ஆலோசனையாக கேட்டு அந்த பாயிண்ட்ஸை டாக்டர் மோகன்ராஜ் அவர்கிட்ட கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.